வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பேச இருக்கும் விடயமானது, பெண்ணாக நான் இன்று வாழும் வாழ்க்கைக்கு எனது மூதாதையர் எவ்வாறு அந்த விதையை எனக்கு விதைத்தார்கள், அந்த பாதையை அமைத்து தந்தார்கள் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். நான் ஒரு மருத்துவர். இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெண் படித்த பெண்ணாக பட்டம் பெற்று இருப்பது வந்து ஒரு சாதாரண விடயம். மருத்துவர்களாக பல பெண்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இது வந்து ஒரு சாதனையாக கருத முடியாது. ஆனால் எனது பூட்டி, அதாவது எனது அம்மப்பாவின் தாய், அவர் வந்து ஒரு தலைமை ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அவர் இறந்தவர். அவர் ஆயிரத்தி எனது அம்மப்பா பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு. ஆகவே நூறு ஆண்டுகளுக்கு முதல் நடந்த சம்பவம் இது. அந்த காலத்தில் அவர் ஒரு பெண்ணாக இன்றைய நாட்களில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படும் இடம் அன்று பரமேஸ்வரா கல்லூரி என்று அழைக்கப்பட்டது. அந்த கல்லூரியில் அவர் தலைமை ஆசிரியராக பணியாற்றியது உண்மையிலேயே வந்து நாங்கள் இன்று படிப்பதற்கு ஒரு ஆ அத்திவாரமாக இருக்கின்றது. அதே நேரம் வந்து அந்த அன்னம்மா என்று கூறப்படும் அந்த பெண், அம்மப்பாவின் தாய் வந்து படித்த நபராக இருந்தாலும் அவர் திருமணம் முடித்த நபர் அம்மப்பாவின் தந்தை வந்து ஒரு மீனவ தொழிலாளி. ஆகவே ஒரு படித்த பெண் படிக்காத ஒரு ஆணை திருமணம் செய்ததும் எனக்கு இன்றுமே ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அது சாதாரண விடயம் அல்ல. ஏனென்றால் எப்பவுமே வந்து படித்த ஆண்கள் ஆண்கள் தான் மிகையாக படித்திருப்பார்கள். ஆனால் எனது சந்ததியில் அது மாறாக அமைந்திருப்பது வந்து பெண்கள் வந்து துணிந்து முன்னேறி செல்ல, படிப்பில் முன்னேறி செல்ல, அது அவருடைய அந்த சாதனை, அவர் எடுத்த அந்த அன்றைய காலத்து முயற்சியானது எமக்கு ஒரு பெரிய ஒரு விதியாக அமைந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் படிப்புக்கு வந்து எந்த ஒரு தடையும் எமக்கு இருக்கா இருக்கிறது இல்லை. இன்றும் ஆப்கானிஸ்தான் மற்றும் பல ஆப்பிரிக்க நாடுகளில் பெண்கள் பாடசாலைக்கு செல்வதில்லை. ஆகவே அவ்வாறான காலம் இன்றும் இருந்து கொண்டிருக்கும் போது எனது மூதாதையர் பாடசாலைக்கு சென்றது வந்து ஒரு பெரிய விடயம். அந்த அவர் அவர் அவ்வாறு பாடசாலைக்கு சென்றார். பின்னர் எனது அம்மம்மாவும் அப்பம்மாவும் இரு பேர்த்திமாருமே வந்து ஆசிரியர்களாக பணியாற்றியவர்கள். எனது பெரியம்மா, அம்மாவின் தந்தை வந் தமக்கை வந்து இந்தியாவுக்கு சென்று பட்டம் பெற்ற ஒரு நபர். முதல் பெண் எமது கிராமத்தில் பட்டம் பெற்ற பெண்ணாக அமைகின்றார். எனது அப்பாவின் தங்கை, அவர் வந்து ஒரு மருத்துவர். அவரும் முதல் மருத்துவ பெண்ணாக காணப்படுகிறார். இவ்வாறு வந்து குடும்பத்தில் வந்து பின்னர் படிப்பு என்பது சாதாரணமாக, ஆனால் அந்த முதல் என்ற ஒன்றை உருவாக்கி தந்தவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு பாதையை வழிகாட்டிய பாதையின் வழிகாட்டிகளாக அமைந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த நபர் வந்து எனது அப்பம்மா. அவர் வந்து அரசியலில் பணியாற்றிய ஒரு பெண். தன் தனது கணவரை வந்து இந்த சிங்கள ஆட்சி மொழியான போது சத்தியாகிரகத்தினால ஈடுபட்ட அவரை இலங்கை போலீசார் அவரை அடித்து பின்னர் மாரடைப்பால அவர் இறந்த பின்னர் எனது அப்பம்மா ஒரு விதவையாக முன்னின்று அரசியலில் ஈடுபட்ட ஒரு பெண். அவரை வந்து அன்று அயன் லேடி என்று அழைத்திருக்கின்றார்கள். அதுவும் வந்து ஒரு இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அரசியலிலும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களாகவும் இருப்பது வந்து ஒரு சாதாரண விடயம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு வந்து உதவிகள் வந்து பல, அதாவது நாங்கள் வந்து பலருடன் தொடர்புகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அவ்வாறு ஒரு பெண் விதவை ஒருவர் முன்னின்று அரசியலில் ஈடுபட்டது என்பது ஒரு பெருமையான விடயம். அவர் அந்த விட்ட வழி அமை.